தமிழ்நாட்டில் தொடர்ந்து சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு வருவதாக அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடுமையாக குற்றம் சாட்டி வருகின்றன. இந்த நிலையில் தஞ்சையில் சொத்து தகராறு காரணமாக தமிழக பாஜக பெண் நிர்வாகி சரண்யா கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டார். இதேபோல வண்டலூரில் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் வெட்டி கொலை, கரூரில் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவன் வெட்டி கொலை என ஒரே நாளில் பல குற்ற சம்பவங்களால் அதிர்ந்து கிடக்கிறது தமிழகம். இந்த நிலையில் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லை என சொல்லும் ஸ்டாலினுக்கும் தி டிக்டேட்டர் படத்தில் வரும் ஹீரோவுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை என விமர்சித்திருக்கிறார் அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி. இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், நான்காண்டு ஸ்டாலின் மாடல் ஆட்சி சவக்குழிக்கு சென்ற சட்டம் ஒழுங்கே சாட்சி. ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சியில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் வந்த சில செய்திகள். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே பாஜக பெண் நிர்வாகி சரண்யா மர்ம நபர்களால் தலை துண்டிக்கப்பட்டு கொடூரமாக கொலை. திருப்பத்தூர் கூத்தாண்டகுப்பம் அருகே கிணற்றில் கால்கள் கட்டப்பட்ட நிலையில் மூதாட்டி சடலம் கண்டுபிடிப்பு. வண்டலூர் தனியார் கல்லூரி வளாகத்தில் ஆம்புலன்ஸ் டிரைவர் வெட்டி கொலை. கரூர் மாவட்டம் குளித்தலையில் கோயில் திருவிழாவில் மதுபோதை ஆட்டத்தை தட்டி கேட்ட பனிரெண்டாம் வகுப்பு மாணவன் கத்தியால் குத்தி கொலை. புதுப்பேட்டை மாவட்டம் வடகாட்டில் இரு சாதி தரப்பினர் இடையே மோதலில் வீடுகளுக்கு தீ வைப்பு, பேருந்து கண்ணாடி உடைப்பு, ஐந்து பேருக்கு அரிவாள் வெட்டு. இன்றையோடு திரு ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு பொறுப்பேற்று நான்கு ஆண்டுகள் ஆகின்றன. இந்த ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் சராசரி நாள் எப்படி இருக்கிறது என்பதற்கு இன்றைய ஒரு நாளின் செய்திகளே சாட்சி. ஒவ்வொரு நாளும் இப்படி கொலைகளுக்கும் கலவரங்களுக்கும் சமூக அவலங்களுக்கும் இடையில்தான் நாம் வாழ்கிறோம். ஆனால் எதை பற்றியும் துளியும் அக்கறை இல்லாதவராய் நாலு ஆண்டு கழிந்துவிட்டது என நாளை ஒரு வீடியோ ஷூட் எடுத்துக்கொண்டு திரு ஸ்டாலின் வருவார் பாருங்களே. தி டிக்டேட்டர் எனும் ஆங்கில படத்தின் ஹீரோவுக்கும் ஸ்டாலினுக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. எனது ஆட்சியில் பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் நடக்கவில்லை என்று சட்டப்பேரவையில் சொன்னவர் இதையெல்லாம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளாக கருதவே இல்லை என்று தோன்றுகிறது. ஆக குற்றவாளிகள் கைது என்று சொல்வீர்களே, அதையாவது செய்து சட்ட நடவடிக்கை எடுங்கள் என்று விடியா திமுக அரசின் முதல்வரை வலியுறுத்துகிறேன். எனதருமை தமிழ்நாட்டு மக்களே, இனியும் இந்த ஸ்டாலின் மாடல் அரசை நம்பி எந்த பயனும் இல்லை. இன்னும் ஓராண்டு உங்களை நீங்களே தற்காத்துக் கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஹேஷ்டாக் பாய் பாய் ஸ்டாலின் என்று சொல்ல போகும் உங்களின் தீர்ப்பு மூலம் மீண்டும் அஇஅதிமுக ஆட்சியமையும். தமிழ்நாடு உங்களுக்கு முற்றிலும் பாதுகாப்பான அமைதி பூங்காவாக மீண்டும் திகழும் என்ற வாக்குறுதியை நான் உங்களுக்கு அளிக்கிறேன் என கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.